இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் உங்க தேவயானி ராஜகுமாரனின் அன்பான வணக்கம். மேடையில் வீற்றிருக்கும் மாண்புமிகு அமைச்சர் சுப்பிரமணியன் ஐயா அவர்களுக்கு முதல்ல நன்றி. மற்றும் மேடையில் வீற்றிருக்கும் பெரியவங்களுக்கு வணக்கம். இந்த அழகான விழாவில் எனக்கு வந்து கூப்பிடுறதுக்கு thanks, ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். உங்கள் எல்லாரையும் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எவ்வளோ பெண்கள், வாழ்த்துக்கள் உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இன்னைக்கு உங்கள் நாள், நீங்கள் பட்டம் வாங்க போறீங்க, இன்னைக்கு உங்களுக்கு சர்டிஃபிகேட்ஸ் தர போகிறாங்க. ரொம்ப சந்தோஷம். படித்து முடித்து ஒரு நல்ல ஒரு அமைப்பு உங்களுக்காக ரெடி பண்ணி, அதுவும் இலவசமாக தையல் பயிற்சி ஆகட்டும், கலை மேக்கப் கலை பயிற்சி ஆகட்டும், கம்ப்யூட்டர் கோர்சஸ் ஆகட்டும், இன்னும் எவ்வளவோ பெண்களுக்காக ரொம்ப நிறைய விஷயங்கள், நிறைய கோர்சஸ் ரெடி பண்ணிட்டு இலவசமாக உங்களுக்காக தயார்படுத்தி ஒரு மையமை உருவாகி அது மூலமாக உங்களுக்கு சம்பாதிக்கிறதுக்கும் இண்டிபெண்ட்டாக நிற்கிறதுக்கும் அது ரொம்ப முக்கியம் இல்லை. அதெல்லாம் பண்ணுறதுக்கு முதல்ல ஐயா அவர்களுக்கு, அமைச்சர் ஐயாக்கு நம்ம எல்லாரும் நன்றி சொல்லிடுவோம். நாம பெண்கள் நமக்குள்ள நிறைய திறமை இருக்கு இல்லையா? நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ள கோடிக்கணக்கான திறமை இருக்குது, நிறைய இருக்கு, நிறைய நமக்கு செய்யணும்னு ஆர்வமா இருக்கு, செய்யணும்னு நம்ம துடிச்சுட்டே இருப்போம். ஆனா ஒரு சரியான ஒரு பாதை நமக்கு பின்னாடி ஊக்கம் கொடுக்குற மாதிரி போ பண்ணு அப்படி சொல்லக்கூடிய நமக்கு ஃபேமிலி, நமக்கு வீட்டில் ஒரு சப்போர்ட்டு, அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக நம்ம எல்லாரும், நாம பெண்கள் எல்லாரும் கண்டிப்பாக படித்து முன்னேறலாம். கரெக்டா? ஆனால் ஒரே ஒரு விஷயம் நமக்குள்ள இருக்கணும், ஆர்வம் இருக்கணும். அது ரொம்ப முக்கியமானது. அது மட்டும் இல்லை, உழைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். Hard work. Hard work இல்லைன்னா நம்மளால் கண்டிப்பாக எந்த தொழில் இருந்தாலும் ஜெயிக்க முடியாது. அதனால hard work is very very important. அதை மட்டும் எப்போவுமே விடாதீங்க. நல்லா படித்து அதுக்கப்புறமா நீங்களே உங்கள் சொந்த காலில் நின்று சம்பாதிச்சிட்டாலும் கடைசி வரைக்கும் அந்த ஹார்ட் ஒர்க், அந்த கடினமான உழைப்பு, ஆர்வத்தோட அந்த உழைப்பு எப்போவுமே நமக்குள்ள இருக்கணும். அப்பதான் கடைசி வரைக்கும் நம்மளால ஜெயிக்க முடியும். இந்த தொழில் நாம மட்டும் கத்துக்கினா பத்தாது, மற்றவங்களுக்கு சொல்லி கொடுங்க. பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு, உங்க கூட பிறந்தவங்களுக்கு, ரிலேஷன்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் சொல்லுங்க. இப்போ எனக்கு இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குதுன்னு தெரிஞ்சிடுச்சுன்னா நானே இப்போ நிறைய எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு. என் கூட வர அசிஸ்டன்ட் அம்மா மகாலட்சுமிக்கு சொன்னேன், உங்க பொண்ணுங்களை அனுப்புங்க, இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு அப்படி நீங்களும் சொல்லி இந்த அமைப்புல எவ்வளோ பெண்கள் வர முடியுமோ வர வச்சு படிக்க வச்சு அவங்கள முன்னேறதுக்கு நீங்களும் ஒரு காரணமா இருங்க. Yes yes. So congratulations to all the lovely ladies who have studied here. எல்லாருக்கும் ரொம்ப congratulations. நல்லா ஹாப்பியாக இன்னும் நீங்கள் வந்து நிறைய பண்ணுறாங்க பார்த்தீங்களா? எவ்வளவோ அரசு சார்பாக எவ்வளவோ திட்டங்கள் இருக்குது, எவ்வளோ நல்ல நல்ல விஷயங்கள் அவங்க செய்கிறாங்க. ஸோ அதோட பெனிஃபிட்ஸ் நமக்கு வேணும். அதெல்லாம் பாருங்கள். உங்களுக்கு என்னென்ன திட்டங்களில் நீங்கள் சேர முடியுமோ அது சேர்ந்து உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க, என்னென்ன உங்களால் பண்ண முடியுமோ, இதில் எல்லாம் என்னென்ன படிக்க முடியுமோ படித்து ஒவ்வொரு பொண்ணும் சொந்த காலில் நிற்கணும். ரொம்ப முக்கியமானது. சொந்தமாக ஒரு நாள் நம்ம சம்பாதிக்கணும். கண்டிப்பாக நம்ம சொந்தமாக ஒரு தொழில் நம்ம கண்டிப்பாக நம்ம கையில் இருக்கணும். கல்யாணம் ஆனால் கூட நாளைக்கு என்ன ஆனாலும் நமக்குன்னு ஒரு சம்பாத்தியம், நமக்கு அதனால ஒரு கான்ஃபிடென்ஸ் லெவல் நமக்கு அதிகமாக ஆகுது. இருக்கா இல்லையா? கரெக்டா? Yeah. So we have not to be depend on anybody. நம்ம ஹஸ்பண்ட் மேலேயோ நம்ம ஃபேமிலி மேலேயோ டிபெண்டாக இருக்கக்கூடாது. நாம நமக்குன்னு ஒரு சம்பாத்தியம், நம்மளை பார்த்துட்டு நாளைக்கு நம்ம பெண்கள் நம்ம குழந்தைங்கள் கற்றுக்கணும். To stand on our own feet, to be independent. And end வரைக்கும் நம்ம அந்த மாதிரி நம்ம கற்றுக் கொடுக்கணும். நாம அந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக தைரியமாக இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். ரொம்ப தைரியமான பெண்கள் நமக்கு வேணும்.
Convey பண்ணுங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் கஷ்டம் இருந்தாலும் கன்வே பண்ணுங்க, பேசுங்க. உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க, பேசுங்க. சந்தோஷம் விஷயங்கள் எப்படி நீங்க ஷேர் பண்றீங்களோ அதே மாதிரி உங்க கஷ்டத்தையும் உங்க விஷயங்களையும் நீங்க ஷேர் பண்ணுங்க, பேசுங்க, கன்வே பண்ணுங்க. So enjoy yourself, be happy. நல்ல தொழிலை ஆரம்பிச்சிடுங்க, சொந்த காலில் நில்லுங்க. Okay, I am wishing you all the best. ரொம்ப மகிழ்ச்சி, எனக்கு ரொம்ப சந்தோஷம். கலைஞர் ஆட்சியில் வந்து 96 சொல்கிறேன், 96 நானும் கலைஞர் ஐயா அவர்கள் கையால் நிறைய விருது வாங்கியிருக்கேன். காதல் கோட்டையில் சிறந்த நடிகைக்காக வந்து கலைஞர் ஐயா தான் விருது கொடுத்தாரு. தமிழ்நாடு பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அவார்டு வாங்கினேன். அதுக்கப்புறமா சூரியவம்சம் படத்துக்காக கூட ஐயா கையால் தான் வாங்கினேன். கோலங்கள் சீரியலுக்காக கூட முதல் டைம் சின்ன திரைக்கு ஒரு விருது வேணுமே அப்படி சொல்லி கலைஞர் ஐயா தான் அது ஆரம்பிச்சாரு. மறுபடியும் அவர் கையால வந்து கோலங்களுக்காக சிறந்த நடிகைக்கான விருது வாங்கினேன். கலைமாமணி கொடுத்தாரு ஐயா எனக்கு. அதனால அவரோட ஆட்சியில வந்து நான் நிறைய அவர் கையால விருது வாங்கியிருக்கேன். எப்போவுமே எனக்கு கலைஞர் ஐயாக்கு நன்றி. ஏன்னா நிறைய ஊக்கமும் இந்த கலை சார்ந்து நமக்கு எல்லாருக்கும் வருஷ வருஷம் ஒரு அவார்டு ஃபங்க்ஷன் வச்சுட்டு எங்கள் எல்லா கலைஞர்களுக்கு வந்து பயங்கரமாக அவர் என்கரேஜ் பண்ணுவார், விருது கொடுப்பாரு. அந்த மாதிரி நிறைய விருதுகள் ஐயா கையால் நான் வாங்கியிருக்கிறேன். ஸோ எப்போவுமே அவருக்கு நன்றி. ரொம்ப சந்தோஷம் உங்கள் எல்லாரையும் பார்க்குறதுக்கும் சந்திக்கிறதுக்கும்.